மகாபாரதத்திலே யுத்தமெல்லாம் முடிஞ்சது. திரௌபதி கிருஷ்ணன் கூட வாக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா. நீ பார்த்து அந்த யுத்தத்தை நிறுத்திருக்கப்படாதா? நிறுத்திருக்கலாம்ல, ஏன் இந்த யுத்தத்தை இவ்வளோ முத்த விட்ட? நீ தான் காரணம். ஏ, நானா காரணம்? நானா காரணம் அந்த யுத்தம் நடக்கிறதுக்கு? ஏ, அவன் துரியோதனை எனக்கு பதில் என் மாமன் விளையாடுவான்னு சொன்னான்ல, சகுனி விளையாடுவான்னு சொன்னான்ல, உன் புருஷன் என்ன வச்சிருந்தான்? வாயில் கொலக்கட்டையை வச்சிருந்தான். எனக்கு பதில் என் மச்சினை விளையாடுவான்னு சொல்லி என்னை உட்கார வைக்கலாம்ல, ஏன் உட்கார வைக்கல? ஒரு கெட்டவனை கெட்டவன் நம்புறான், ஒரு நல்லவன் ஒரு நல்லவனை நம்ப மாட்டீங்க. அதனால தான் அந்த விளைவு இது. என்னைய போய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பானுமதி வந்தா. பானுமதி யாருன்னு தெரியுமில்ல? துரியோதனுடைய பொண்டாட்டி. எங்க துரியோதனன் அடி விழுந்து கீழே செத்து போய் கிடக்குறான். புருஷனை பார்க்கறதுக்காக வாரா, இறந்து போன புருஷனை பார்க்கறதுக்காக வாரா. அங்கே திரௌபதியை பார்த்துட்டான். திரௌபதி, நீ நினைச்ச காரியம் முடிஞ்சிருச்சுல்ல, நீ சபதம் போட்டது முடிஞ்சிருச்சுல்ல, எங்கள் எல்லாத்தையும் கொன்று கொட்டி இல்லை அப்படின்னு கேட்டவுடனே, உன் புருஷன் மட்டும் என்ன யோக்கியமாக இருந்தா எங்கள் எல்லாரும் என்ன செஞ்சீங்க அப்படின்னு உன்னை கத்துனான். அப்போ கிருஷ்ணர் சொன்னார், வாயை மூடு, அவளை பேசுறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது. பானுமதி என்ன வேணாலும் நம்மளை சொல்லலாம். உன்னை துகிலுரியும் போது துயில் உறிஞ்சிட்டு அவன் வீட்டுக்கு வரும்போது துரியோதனன் அவன் கேட்ட கேள்வி தெரியுமா உனக்கு? ஒரு பெண் பிள்ளையை வந்து இவ்வளவு சீரழிக்கிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? நீ யார்? அவள் அடிமைன்னு சொல்லி நீ யார்? மனிதனுக்கு மனிதன் என்ன அடிமை? எப்படி நீ வந்து சொக்கட்டான் விளையாட்டி அவங்க நிலத்தை அவங்க ஆட்சியை போகிறான் பிடுங்கலாம் நீ அப்படின்னு சொல்லி பெண்களுக்காக குரலை உயர்த்தி அவன் செத்து கிடக்கிறானே துரியோதனன், இப்போ வரைக்கும் அவள் பேச மாட்டான். அவள் பேசி 13 வருஷம் ஆச்சு புருஷன்கிட்ட. அவளை பற்றி நீ பேசுகிற, அவள் என்ன பேசினாலும் வாயை பொத்திக்கிட்டு கேட்டுக்கோ. பானுமதி அப்பேற்பட்ட உத்தமி, வாயை பற்றி கேளு அப்படின்னு திரௌபதி வாயை பொத்திக்கிட்டா. அவள் திரௌபதியை விட்டுட்டா, திரௌபதியை விட்டுட்டா. இதுதான் கதை. கிருஷ்ணா, நான் உன்னை நிறைய நாள் பார்த்ததில்லை, திரௌபதி மாதிரி எனக்கு அவனை பழக்கம் இல்லை, உன்னை அண்ணான்னு கூப்பிடலாமா? எவ்வளவு சூழ்ச்சிக்காரணி. இந்த யுத்தத்தை யார் ஆரம்பிச்சா? இந்த யுத்தத்துடைய மூல காரணம் என்ன? இந்த குரு வம்சம் எப்பேற்பட்டது? இந்த குரு வம்சம் கலப்பினத்தில் வந்தது தெரியுமா உங்களுக்கு? மச்சகந்தி என்ற மீனவ பெண்ணுக்கும் பராசர முனிவர் என்பவருக்கும் பிறந்த அதுதான் கதை.
கலப்பினம். அந்த வியாசர் இருக்கிறாரே, அந்த அந்த மச்சகந்தி, அந்த மச்சகந்திக்கு வயிற்றுல பிறந்த வியாசர் ஒரு பக்கத்தில் இருக்கிறாரு. இப்போ இந்த இனமெல்லாம் அழிஞ்சு போச்சு. இன்னும் யாரை வச்சு இந்த இனத்தை விருத்தி பண்ண? அப்போ அந்த மச்சகந்தி இந்த இப்போ சத்தியவதி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாவா? அப்போ சத்தியவதி எனக்கு ஒரு மகன் இருக்கான், அவன் பேர் வியாசர், அவனை கூப்பிட்டு வந்து அவன் மூலமாக உற்பத்தி செய்வோம் அப்படின்னு சொல்லி அம்பிகா அம்பாலிகா என்ற பெண்ணுக்கு பிறந்தவர்கள் தான் திருதராஷ்டிரனும் பாண்டுவும் விதுரனும். விதுரன் வந்து ஒரு வேலைக்காரிக்கு பிறந்தவன். பாரதம் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். இதில் திருதராஷ்டிரன் கண் தெரியாதவன், அவனுடைய வழி வந்தவர்கள் தான் துரியோதனன் இந்த கூட்டம். பாண்டு அவனுக்கு வியாதியஸ்தன், அவனுக்கு குழந்தை பிறக்கலை, எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை பிறக்காது. விதுரன் சன்னியாசி ஆயிட்டான். குழந்தை பிறக்காத பாண்டு என்ன பண்ணான், வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அவ குந்தி தேவி சொன்னா, நீ வருத்தப்படாத, எனக்கு ஒரு சாமி ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, அந்த மந்திரத்தின் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறேன்னு சொல்லி யமனை கூப்பிட்டு தருமனை பெத்தா, இந்திரனை கூப்பிட்டு அர்ஜுனனை பெத்தா, வாயுவை கூப்பிட்டு பீமனை பெத்தா, தன்னுடைய தங்கை சித்ராதேவிக்கு அஸ்வினி தேவர்களை வச்சு நகுல சவார்களை பிறக்க வச்சா. இதில் யார் குரு வம்சம்? யார் குரு வம்சம்? இவங்க குரு வம்சமா? பானுமதி கேட்குறா. அது இவங்க அஞ்சு பேரும் குரு வம்சத்தை சேர்ந்தவர்கள். அஸ்வினி தேவர்களுக்கும் யமனுக்கும் இந்திரனுக்கும் வாயுவுக்கும் பிறந்தவர்கள் குரு வம்சமா? நாங்கள் தான் குரு வம்சம். திருதராஷ்டிரனுக்கு பிறந்தவர்கள் தான் குரு வம்சம். அப்போது உங்களுக்கு பங்கு கேட்கறதுக்கு என்ன அருகதை இருக்குது, என்ன யோகியதை இருக்குது? அதை விடு, பங்கு கேட்டதை விடு. உன்னுடைய நோக்கம் என்ன? இந்த கலப்பினத்தை அழிக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய நோக்கம். அதைத்தானே நீ எழுதி வச்சிருக்க. எப்படி சாணக்கியன் தாழ்த்தப்பட்டவர்கள் அழிக்க வேண்டும் என்று சொல்லி நந்தவம்சத்தை அழிச்சானோ, அதே போல இந்த நாட்டில் கலப்பினம் பெருகக்கூடாது என்பதற்காக நீ திட்டமிட்டு இந்த போரை நடத்தினாய். நாங்கள் எல்லோரும் அழிந்து போனோம், இவர்கள் 5 பேர் மட்டும் பிழைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் உன்னுடைய சூழ்ச்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு, என்றைக்கும் விதை விதை உற்பத்தியாகாமல் போகாது. நீ போட்டிருப்பது விதை, அது எப்படி மீண்டும் முளைக்கும்? இப்பொழுது என் கணவனோடு நான் உடன்கட்டு ஏறுகிறேன், மீண்டும் நாங்களே வெற்றி பெறுவோம் என்று உடன்கட்டு ஏறினாள். அதுதாங்க பாரத கதை.